செல்ல சன்னதியானே கதிர்காமத்தானே. எடே வழியால வந்த நீ வீட்டுக்குள்ள வந்து இந்த பாட்டை போட்டுட்டு நீ ஆடுற, என்னத்துக்குடா பாடுற சொல்லுடாப்பா.
சார்
என்னத்துக்கு ஆடுறாங்கன்னு தெரியுமா உனக்கு? நான் தான் கடைசியா புனை எடுக்கிற மாதிரி எடுத்தது என்ன இவங்களையா ரெண்டு பேரும் இப்ப வந்து ஆடி கொண்டு இருக்கிறாங்க. ஏன் புனை எடுத்த?
எடே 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 யோகராசா யோகராசா ராத்திரி டெலிபோன் அடிச்சவன் சோசியல் மீடியாவில் எல்லாம் அதிருது. பிரிசனையும் பொஞ்சாதியே நடிச்சாமத்தில கைதட்டு. இவன் ஏற்கனவே ஒற்றுமையா இருந்து ரெண்ட பெத்தவன் பிறகு இப்ப ரெண்டாக்கி போச்சுனமோ என்றுட்டு சோசியல் மீடியா நாரது. நான் இந்த பிரச்சனைக்கு வரையிலே நீங்கள் போய் பிரச்சனையை பாருங்க.
அடே என்னென்று கேட்டால் இவளடாப்பா விடிய வெள்ளடா என்ன செய்து விட்டாள் என்று கேட்டால், சிவத்த அரிசிமா வெள்ளை அரிசிமா தேங்காய்ப்பூ எல்லாத்தையும் கலர்கள் எல்லாம் போட்டு தேங்காய் பூக்கு கலர்கள் எல்லாம் போட்டு வெளியில ஒரு கோலத்தை வச்சு விட்டாள். கோலத்தை வச்சா மேலே எல்லாம் ராப்பா அடியாரும் கருகளும் தாண்டா அங்க அப்பார்ட்மெண்ட்ல. என்ற ரெண்டாவது மாடிக்கு மேல் மாடியில இருந்த கருவல்ல வீட்டுல இருந்த கஃபா அப்படியே ரங்கி வந்தடா என்ற வீட்டு அப்படியே மொச்சிட்டுது.
அது சரி,
மொச்சா மேலே இருந்து வந்தவன் பார்த்திருக்கிறான், இவைதான் கஃபா உற்பத்தியாளர்கள் என்று நினைச்சு கொண்டு அடிச்சு விட்டான் போலீஸுக்கு.
அப்படியோ?
அது அது வேற பிரச்சனை. அது
சொல்லு.
நான் சொன்னேன், அப்பா கோலம் இல்லை போட வேணும், கோலத்தை போட போட எனக்கு தெரியாது கோலம் போட, நீ போடண்ட. நான் சொன்னேன், ஊர்ல உலக்க வச்சுதான் கோலம் போடுறோம் நாங்கள். அப்ப எனக்கு உலக்க வேணும் கோலம் போடுறது அப்படின்னு. அப்புறம் மணி போட முடிஞ்சுமே மணி பண்ணுவோம்.
உலக்க
ஓ
உலக்கை என்ன? அது உலக்கை என்ற கதை. இந்த உலக்கையால நான் பட்ட பாடு. உலக்கைய எவ்வளவு சொன்னால் வீட்டுக்குள்ள கோலம் போடுறதுக்கு நாங்கள் ஊர்ல வந்து உலக்க வச்சு திருநூறுல அப்படியே எடுத்து அரிசி மாவு எடுத்து இப்படியே போட்டு பேந்து இப்படியே போட்டு பேந்து இந்த பக்கம் போட்டு நாலு பக்கத்திலேயும் நாலு வாசல் விட்டு பொங்குறது.
வாசல் நாலு வாசல்
அப்ப இதைத்தான் இவன் சொல்லி போட்டு அப்ப உலக்க வேணும் என்றால் நான் என்ன செய்தேன், உலக்கி ஒரு மாதிரி இறக்கி கொடுத்துட்டேன். அவன் போலீசுக்காரன் என்ன செய்தான் என்று கேட்டால், வீட்டில் என்ன நடந்தது என்று கேட்டால், இவன் சொன்னால், நாங்களப்பா கல்லு வச்சு பொங்க வேணும், கல்லில மூன்று புக்கை அப்படியே தூக்கி தூக்கி வச்சாத்தானப்பா எங்களுக்கு வந்து மோட்சம் கிடைக்கும் என்றான். அங்க மோட்சத்துக்கு போறாங்க அவன். அப்ப நாங்கள் என்ன செய்தோம், மூன்று கல்லை போய் வேண்டி கொண்டு வந்து ஒரு தகரத்தை எடுத்து நடு அதான் தாரத்தை வச்சு
தூக்கி வந்தேன்னு சொன்ன
இவன் தூக்க மாட்டான்.
நடு
நான் தான் கூட கொண்டு வந்தது.
வீட்டுக்கு புறக வச்சு எரிச்ச உடனே புகையெல்லாம் வந்த உடனே நான் என்ன செய்தேன், அந்த மேலேங்கிற சிவர்லியடா ஒரு வெள்ளை மாதிரி ஒரு சின்ன பூட்டி கிடக்கு. அது வந்து கிராங் கிராங் கிராங்கன்னு சத்தம் போடுது. வந்து நான் அப்ப என்ன பயத்துல ஜன்னலை திறந்து விட்டேன். ஜன்னலை திறந்த உடனே புகையெல்லாம் ஜன்னலால போக வெளியில நின்றவங்க வீடு பத்தி எரிக்குதுன்னு கொலுசு கடிச்சு விட்டாங்க.
விழுந்தவனே இருக்கிறது அப்பார்ட்மெண்ட் உனக்கு தேவையோ? அதுக்குள்ளே ஒரு pongal தேவையே.
அடே போலீஸ் வந்து போலீஸ் வந்து உலக்கைய தூக்கிட்டான்.
அதான்
உலக்கைய தூக்கின உடனே அவன் கேட்டான், இது என்ன இவ்வளவு நீளமா கிடக்கு?
பெரிய ஆயுதம் கொண்டு வந்துவான்.
ஓ, இது என்ன மிலிட்டரி வாழ்க்கிற ஆயுதமோ? ஏனென்று கேட்டால் முன்னுக்கு ரெண்டு புவா இருக்கா, எது இரும்பு, இந்த பின்னுக்கும் புவா இருக்கா, இதை நீங்கள் என்ன செய்கிற, நீங்கள் இது என்ன ஆயுதம் என்று அவன் கேட்டான்.
அப்ப நீ என்ன பிரெஞ்சுல சொன்னியா தமிழ்ல சொன்னீங்க?
நான் வந்து சொன்னேன், மிஸ்ஸு வியாசி என்று சொல்லி போட்டு சொன்னேன். இப்படி ஒரு சின்ன இதொன்று இருக்குங்கிற இதுல அதுல மில்லியூல சின்ன ஒரு ரவுண்டு மாதிரி ஒன்று சின்ன ஒன்று போடுவோம். போட்டுட்டு இந்த உலக்கையால வந்து இந்த அரிசி தூள் அதுவரை எல்லாத்தையும் எப்படி போட்டு குத்துறதுன்ற. அப்ப குத்துறதுன்னு அவன் கேட்டான், குத்துறது கிடக்கு, குத்துறது இந்த கீழ்ப்பகுதி எங்க கேட்டான். அப்ப நான் சொன்னேன், ஐயா கீழ்ப்பகுதி ஐயா, moi c'est pas trouvé, moi trouvé celle-là குத்துறது மட்டும்தான், அம்பா c'est pas trouvé என்று சொல்லி நான் சொன்னேன், ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா ஆப்ரே அமேன் அவேக் பத்து என்னென்ன பிளைட்ல கொண்டு வரையலாம். அப்ப நான் சொன்னேன், ஆப்ரே அமேன் அவேக் பத்து கொண்டு வரணும். அவன் என்ன செய்து விட்டான், இப்ப உலக்கிய வேண்டி வச்சிருக்கிறான், குத்துற உரலை கொண்டு வா, இந்த உலக்கிய தரலாம்.
நான் சொல்றேன்,
இப்ப உரலுக்கு எங்க போறது நாங்கள்? அப்ப
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் உலக்க கோலம் போடத்தான் வேண்டி நாங்கள் சொல்லுங்க சொல்றோம்.
அதுக்கு தெரியாத சொல்
நான் நோ நோ ஊர்ல அப்ப இவள் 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 கதை விளங்க நிற்கிறாள்.
அதால பிரச்சனை.
நான் அப்ப சொன்னதான், இவளை முடியப்புறம் 4 மணிக்கு தைத்திருநாள் இல்லமெல்லாம் தளித்திடும் தாய் pongal. இவள் பாடுறாள், தைத்திருநாள் இல்லமெல்லாம் தளித்திடும் தாய் pongal, இத்தனை நாள் காத்திருந்தோம் இனிய Tamil Pongal, கூவி அழைத்திடும் சேவல் குதித்து எழுவோம் குளிப்போம். அப்ப 3:30க்கு எந்த பேட்டில நின்று குதிச்சால்டாப்பா நான் துடுக்கிட்டாலும் என்ன அடியப்பாண்டு டக்கண்டு முழுவுங்கோ நாங்கள் பொங்க வேணும் என்றான்.
குதிச்சு விட்டீங்க.
pongal தானே வேணும். 4 மணிக்கு அடுப்பு மூட்டி பொங்க வேணும்.
அப்ப 4 மணிக்கு வரை என்ன செய்து விட்டாள், சுப்பிரவாதத்தை தூக்கி போட்டு விட்டாள். சுப்பிரவாதத்தோட அப்பார்ட்மெண்ட்ல உள்ளவங்க எல்லாரும் எழுப்பிட்டாங்க.
அப்ப உனக்கு தெரியும் தானே, இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள பொங்குறது சிரமமான வேலை. அப்ப அடுப்புல சின்னதா வச்சு பொங்கி இருக்கணும். இல்லது போனால் உங்க எல்லா இடத்துலயும் பொங்கினோம்.
நாங்க சொந்த கூட வச்சிருக்கிறோம், என்ன அடுப்புல வச்சு போடுறோம்.
என்ன ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ் வந்துட்டானே, அதை நீ கேட்கிறாய் இல்லை, ஆம்புலன்ஸ் வந்தாலே இருக்கிறான்.
ஆம்புலன்ஸ் வந்ததே.
ஆம்புலன்ஸ் வந்தா என்னன்னு கேட்டால், அப்பாடே இது இது இருக்கல்லோ ஆருக்கோ வருத்தம் என்று சொல்லி போட்டு அவங்க என்னன்னு கேட்டால், இவள் வந்து சுப்பிரபாதத்தை போட்டுட்டு இவள் சும்மா நிற்கிறாள் இல்ல, சுப்பிரபாதத்தை போட்டுட்டு
ஆ ஆ
அவன் நினைச்சு விட்டான்.
நாங்கள் வீட்டுல ஒரு காரியம் செய்ய போறோம்னா பிள்ளையார தானே கூப்பிடணும். அப்ப நான் பிள்ளையாருக்கு ரெண்டு தேவாரத்தை படிச்சேன்.
என்ன பாடு நீ?
என்ன மாதிரி
நானும்
என்ன பாடு நீ சொல்ல இருக்கா இப்போ அவனுக்கு?
ஐந்து கரத்தனை அனை முகத்தனை இந்த நிலம் வேறை போலமையீத்தனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
இந்த பையன் எட்டு கிட்ட சுத்தியா இருக்கு எங்க எடுத்துட்டாலும் பாத்தியா
என்ன நோ,
அவன் மெல்ல மெல்லமா தட்டுவான் பக்கத்து வீட்டுக்காரன் கூடி.
பொங்கல் எடுக்கலாம்
அவன் பக்கத்து வீட்டுக்காரன் தட்டினதும் இல்லாமல் போலீஸ் வந்துட்டுது, பம்பிஎஸ் வந்துட்டுது, முழு அப்பார்ட்மெண்ட்ல உள்ளவங்க முழு பேரும் எங்கட வீட்டை வந்துடணும், என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை சொல்லி கேட்டா நாங்க சொன்னோம் சிசா தமிழ்,
தட்டு வந்தானே
4 மணிக்கு பங்குரியல்.
ஓ சிசஸ் Tamil Tamil அனிவர்சரின்னு சொன்னேன்.
சரி, தமிழ் அனிவர்சரி.
நான் தமிழ் அனிவர்சரின்னு சொன்னான்.
எட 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 எட, மொழி தெரியாது, இங்கத்தை நடைமுறை
சூரியன் உதித்ததுன்னா பொங்கவில்லை வேணும்.
இல்ல நான் சொன்னேன், நான் தொலோ avec les avec தூரி நுவ்வோ தூரி நுவ்வோ après அடுப்பு அடுப்பு
தெரியாது. அடுப்பு
சக்கரை
பியா சுக்ரேசா சொன்ன சக்கரையும் காட்டி.
சுற்று.
அப்ப சக்கரையும் காட்டி சொல்ல அவன் சொன்னான், இது இங்க வந்து நீ செய், ஆனா உங்க வீட்டுக்கு செய், ஆனா முடியப்புறம் 4 மணிக்கு செய்யாது என்றான்.
அதான் அவன் பெருசு கடிச்சவன்.
அதான் அப்ப போலீஸ் வந்து
எல்லாம் வந்த பிரச்சனை இவர் ஜன்னல் வந்தாலும் அதான் நான் வந்தது.
நீ நானே நானே சொன்னேன், நான் அரே நான் நோ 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 நானே சொன்னேன் உனக்கு கோழுக்கா வச்சு பொங்கல் இல்லையே, நான் சொன்னேன் அப்பா அடுப்புல வச்சு பொங்குவாங்கப்பா என்று சொல்ல, நீ
ஜன்ன குலத்தையும் முழுக்க பத்தி இல்லை.
புது புது வேண்டுனா புது புது வேணும்னா கோலுக்கெல்லாம் பொங்க வேணும்.
இல்லையப்பா
யோ
இல்லையப்பா, கோழுக்க மூன்று கல்லு வச்சு பொங்கினாத்தானப்பா அது பொங்கல், இல்லை என்று சொன்னால் அது பொங்கல் இல்லை.
அடுப்புல வச்சு பொங்குறது பொங்கல்.
உன்னால நான் போய் 4 மணித்தியாலும் பொலிசுல இருந்தேன். நான் என்ன அவன் பொலிசுக்காரன் அப்போ நான் கேட்டேன், மிஸ்ஸு தொனே தொலோ சிங்கு பிள்ளை என்று அவன் வந்து தண்ணியை கொண்டு வந்தாரான். நான் சொன்னான் செப்பா சா மிஸ்ஸு சும்மா சித்தோலோ விஸ்கி மிஸ்ஸு.
விழுந்து போவானே, விழுந்து போவான்.
எனக்கு எனக்கு முடிய முடிய 4:30 5 மணிக்கு என்றாடாப்பா எனக்கு கையெல்லாம் நடுங்க துவங்கிச்சது. ஒரு சின்ன பைக் எடுத்தா தான் நான் தெம்பா நிற்பேன்.
ஆனா அவன் யோராசா ஒரு கதையை கட்டி விட்டான். அப்பா வேற மாதிரி இல்லையோ கதை கட்டி விட்டான். பிரச்சனை நடிச்சாமத்துல தம்பதிகள் கைது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, இவன் ஒண்டா இருந்தவன்
என்னண்டு? ஓ
கொண்ட தனியாக்கி
இப்ப பிரிஞ்சு அலோகேஷன் ஃபேமிலிக்கு அனுமதி கொடுக்கிறோம்.
No, tous les deux divorcés, nous séparés, prendre l'argent gouvernement, maintenant, tous les deux trouver maison, même maison, ça va pas, non. C'est pas moi comme ça, hein. நான் அப்படி இல்லையடாப்பா, நானும் மனுஷியும் ஒன்றா தான் இருக்கிறோம்.
ஒன்றா தாண்டா போலீஸ்காரன் பிடிச்சவன். ஆனா போலீஸ்காரன் பிடிச்சி கேட்க நாங்கள் ரெண்டு பேரும் கார்ல ஏத்தேக்க பக்கத்துல உட்காந்து இருந்தோம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடாப்பா அவன் சொல்லி போட்டான், உபாவை கொண்டு அங்காளி ஓடத்தை அடைச்சி போட்டு என்ன இங்காளி ஓடத்தை அடைச்சான். நான் சொன்னேன், மிஸ்ஸு சா செப்பா பியான் பொக்குவா மோ ஃபார்ம் ரெக்கு ஃபேமிலியல் பிரான்ஸ் அமே நிசி தக்கோ மோ ஃபார்ம் அக்குதே மோ. அவன் சொன்னான், no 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 miss சா ஓ le femme ça va pas.
அது சரியடாப்பா. ஆமா, நான் வேற என்ன கதாச்சான் படியே படிச்சத்தம் எல்லாம் கேட்டது ஜோராசன் தான் சொன்னான்.
அது இவெல்லாம் சொன்னவளடா தைக்கு அந்த தண்ணி அப்படியே பொங்கி கொண்டு வந்து புளேக்க கொளுத்துங்கோ வடியண்டால் நான் இந்த பொங்கல் பானைக்கால அப்படியே தண்ணி வர கொளுத்தி விட்டான் வெடிக்க.
பொங்கி பால் பொங்கிக்க கொளுத்தி கொளுத்தி
அதுதான்டா பிரச்சனை. அவன் அப்பவும் கேட்டவன் மிஸ்ஸு மெக்னோ நெப்பா லுவா என்று சொல்லி அவன் கேட்டவன் வெடிக்க.
இதுதான் சொல்றது. சரி, நான் அண்ணர் பவியோன் வீட்டுல இருக்கிறோம், அது முத்தத்துல வச்சு பொங்கலாம்.
ஓ
நீங்கள் அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிற நீங்கள் இப்படியானாக்கள் என்ன செய்யணும்? இதான் முளத்துக்கு மூலம் எங்களுடைய ஆக்கள் பொங்கல் விழா நடத்தினோம். இதுகள்ல ஒற்றுமையா போய் ஒவ்வொரு விழாவிலையும் எங்கட கலை கலாச்சாரம் எங்கட பெருமைகளை சொல்ற விழா தானே. அப்ப அதுகளில் போய் கலந்து இப்படியான வசதி இல்லாக்கள் என்ன சிறப்பிக்கலாம் தானே, எங்களோட பெருமைகளை சொல்லலாம் தானேப்பா.
அதுதான் எனக்கு தந்த பொறுப்பை நான் கொண்டு வந்து விட்டேன், எடுத்துக்கொண்டெல்லாம் வந்து விட்டேன்.
என்ன நீ அடுத்த நீ எனக்கு அந்த பொறுப்பத்தான் ஆடி அது அடி அவன் சொல்றானே.
இப்ப என்னன்னு சொன்னால் பாலம் படைப்பதால பொங்க போனோம். இவைக்கு அரிசி எதில் வாங்க சொன்னான். உனக்கு வேற வேற சாமான் சொல்லியிருக்க நானே, எல்லாம் வாங்கிட்டியா? உனக்கு சொன்னியா?
நான் எந்த வேலை எந்த விஷயங்கள் எல்லாம் சரி சரியோ, அது பிரச்சனை இல்லை.
அப்ப அந்த பானை தானே பிரச்சனையா கிடக்கு.
பானை தான் பரமேஸ்வர்கிட்ட சொன்னாங்க.
பரவாயில்ல பரவாயில்ல.
அடி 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 பரமேஸ்வரன் எல்லாம் ரெடி, எந்த விஷயங்கள் எல்லாம் ரெடி, கரும்பு ரெடி,
இவ்வளவு நேரத்துக்கு காண
சரி அடே அடே வீட்டுல பொங்கி பொலிசுக்கு போய் வந்துட்டோம்.
கரும்பு ரெடி, வாழையில ரெடி, அது ரெடி, இது ரெடி.
இனி பாலம் பார்ப்பான் கோலுக்க பொங்கி எங்க போய் வாரம்னு தெரியாத.
இங்க பார், இங்க இங்க வா. அதோட சிலம்பு பொங்கல் நடந்தது. அது அந்த அங்க லாக்குண்டவுல பொங்குறாங்க, லாச்சப்புள்ள பொங்குறாங்க, இப்படி கணக்க பொங்கல் விழா இருக்கப்பா. அதுல போய் சிறப்பிக்கிறதை விட்டுட்டு வா.
ஹலோ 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 பரவாயில்ல. ஏய் பரமு, எங்க நினைக்கிறாய்? உனக்கு பொங்கலுக்கு பானை என்னடா வாங்கி வர சொன்னாங்க. எங்க?
ஹலோ ஹலோ
ஹலோ ஓ
கிளியரா கிடக்கணும். ஹலோ ஹலோ
உன்ன பானை வாங்கிட்டு வர சொன்னாங்கடா. பானை பொங்குறது.
சகரனை கேட்குறீங்க?
ஓமா மாமா
நான் என்ன சங்கத்தானையில நிக்கிறேன்.
சங்கத்தானே கேக்குறா.
ஓ, சங்கத்தானையில நிக்கிறேன் என்ன?
சங்கத்தானே மெட்ரோ இருக்காடா?
என்ன
ஓ
சங்காத்தாரி மெட்ரோ மெட்ரோ
சங்கத்தானே ஒரு மெட்ரோ இருக்கா?
நோ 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 சங்கத்தானே மெட்ரோ இல்லையடாப்பா.
அட இங்க மெட்ரோக்குள்ள மாறி மாறி தான் சொல்றேன்.
இல்ல இல்ல சேரன் ராமோ தெரியாத
அண்ணா, இது மெட்ரோ இல்லைன்னா நான் சாவகச்சேரி சங்கத்தானையில நிக்கிறேன் அண்ணன்.
கோதாரி அவன் ஸ்ரீலங்காக்கு போட்டான்.
ஓ ஓ ஓ, என்னென்றால் மன்னிச்சுக்கோங்க, நான் திடீரென்று இஞ்சால பிளைட் ஏறி வந்துட்டேன்.
இலங்கைக்கார போயிட்டாய்.
என்னென்றால் சாவச்சேரி சங்கத்தானையில இத்தியடி பிள்ளையார் கோயில பெரிய ஒரு பிரமாண்டமான விழா ஒன்று வச்சவங்க. ஓ, நீங்கள் என்ன விழாண்டு கேட்கல என்ன?
என்ன விழா என்ன விழா?
ஓ, இந்த தை ஓ
போனவர்
அதுக்கே நீ ஹலோ, அதுக்கு என்ன தெரியும் உனக்கு?
அண்ணன் சொல்றத கேளுங்க. நான் வழக்கமா உங்களுக்கு சொல்லி போட்டு நீங்கள் தர சாமான்களை எல்லாம் கொண்டுதானே போறேன். நான் இந்த முறை நான் திடீரென்று போக வேண்டி வந்துட்டேன் என்று சொன்னால், திடீரென்று ஒரு அரேஞ்ச்மெண்ட் விழா செய்துட்டாங்களே என்று சொன்னால், அண்மையில பாத்தீங்கள் என்றால் இந்த யூடியூப் மீடியாக்கள் எல்லாத்துலயும் பாத்தீங்க என்றால் இந்த பாரம்பரிய நாடகம் இல்லைன்னு இந்த பாட்டு தான் கொஞ்ச நாளா வந்து கொண்டிருக்கிறது.
ஸ்பீக்கர் கிடையாது.
ஓ, அவர் சுதியும் தாளத்தோடையும் பாடுற கொஸ்டி.
அதுக்கு என்ன ஒரு மதிப்பளித்தல் விழா ஒன்று அண்ணா செய்தவங்க.
அம்புட்டியோ மகனே,
இல்ல அண்ணன் சொல்றா கேளுங்க அண்ணா,
அண்ண
சங்கத்தானால ஓடிட்டாரு.
அண்ணா அவனுக்கு
ஊர்ல எனக்கு அண்ணா சொல்றா கேளுங்க. ஊர்ல அவங்க என்ன ஒரு இதாக கூப்பிடுறாங்களே என்ன அண்ணா இவ்வளவு பாட்டு பாடி இருக்கிறீர்கள், உங்களுக்கு ஒரு மதிப்பளித்தல் செய்யணும்னுட்டு திடீரென்று கூப்பிட்டுட்டாங்க. அப்ப நான் வந்துட்டேன் அண்ணா. அதால உங்க பொங்கல் பானை ஒன்றும் வேண்டிய இல்லாம போச்சுது.
அதுக்கு சொல்லி போட்டெல்லாம் போயிருக்க வேணும்.
அண்ணா இது தெரியும் தானே, திடீரென்று நான் பழிக்கிட்டேன் அண்ணா.
வேற யாரும் வேண்டி கொண்டு வந்துதானே இருப்போம்.
அண்ண
கேளுப்பா.
இப்ப என்ன
சரி, இப்ப என்ன செய்வோம் என்றால்,
நான் எந்த அடே எந்த வீட்டு ஒரு பானை கிடக்கு இல்லை, அந்த பானையில பொங்கு.
அத பழைய பானை இல்லோ.
சரி நீங்க கரெக்டா கேட்கிற பழைய பானை என்னவோ செய்து வையுங்க.
அட இல்லையடா, அங்க அங்க லாஜ பள்ளியடாப்பா 60 ரூபாய்க்கு ஜாமான் வேண்டினால் பொங்கல் பானை இலவசம் என்று சொல்ல சொல்ல எல்லா கடையிலையும் ஜாமானை வேண்டி போட்டு பொங்கல் பானையை வணி கொண்டு அடுக்கி வச்சிருக்கிறேன்டாப்பா ஸ்ரீலங்கா கொண்டு போறா கண்டு அதுல ஒரு பானையை தார்.
சரி, சந்தோஷமா பொங்குவோம்.
அது அது ஒன் ஆள் புள்ளையானால் தெரியுமோ ஆளுக்கு.
இவன் எல்லாத்துக்கும் நிப்பான் அப்பா நம்பி.
ஐயோ, அந்த என்ன மவுசு தாளம் துதி இல்லாமல் பாடுறது மவுசு கூடி போச்சு.
அவருக்கு இப்ப மவுசு கூடி போட்டு.
ஆனா இதே
இவன் அடிப்பார் 1000 ரூபாய் செலவழிச்சு டிக்கெட் எடுத்து போட்டிருக்கானோன்னு தனக்கு ஒரு பொன்னாடை 15 ரூபா பொன்னாடை விழுகுன்றோடனே 1000 ரூபாய் செலவழிச்சு ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கிறார். அப்ப இந்த தட்பு வெற்றிகளை என்ன செய்யலாம்?
சரி சரி, அவன் போயிட்டான், ஏதோ நடக்கட்டும். அது ஒரு நல்ல விஷயம் தானே. ஊர்ல போய் கௌரவம் பெற்று கொண்டு வர போறான், அது மகிழ்ச்சி தானப்பா. இப்ப எங்கட பொங்குற வேலையை இப்ப இல்ல இல்ல இல்ல, எனக்கு ஒரு ஐடியா விளங்கிட்டுது. இது நாங்கள் பொங்குற வேலையை கொஞ்சம் விட்டுட்டு சிலம்பூர் பொங்கல் விழா நடத்துறாங்களோ
நேரம்
ஓ
அதுல போய் பங்கெடுப்போம். சரியோ? இப்ப லாச்ச பிள்ளை நடத்துறாங்க பொங்கல் விழா, லாக்கு நடத்துறாங்க, எல்லா இடத்துலயும் இருக்கிற 4 லட்சம் ஜனம் எங்கட ஜனம் இருக்குது. அந்த இடங்கள்ல எங்கட சிறப்புகளை மக்களுக்கு சொல்லத்தானே வேணும். இந்த நாட்டு பல தரப்பட்ட மக்களுக்கு எங்கட சிறப்பு என்ன?
நல்ல
இந்த பொங்கல் என்ன?
நல்ல நல்லது.
தமிழர்களுக்கான விழாவா? இல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்துக்கான விழா இது. ஏனண்டா எல்லாரும் சாப்பிடினம், எல்லாரும் சூரியனை வழங்கினோம், இயற்கையை வழங்கினோம், எல்லாத்தையும் செய்யணும். ஆகவே எல்லாருக்குமான ஒரு சிறப்பு விழா உலகம் எல்லாம் தமிழர்கள் கொண்டாடுறாங்க.
அதுதான் 20 வருஷமா உத கட்டி காத்து எங்கட கலாச்சாரம் பண்பாடு விழுமியங்கள் என்று எல்லாத்தையும் அப்படியே தூக்கி கொண்டு வந்து 20வது வருஷம் வரைக்கும் கொண்டு வந்து கொண்டாடுறாங்கள் என்று சொன்னால் அவங்களோட நின்று நாங்கள் கை கொடுக்காமல் அங்காலையும் இங்காலையும் நின்று தேவையில்லா கதை கதைச்சம் என்றால் புள்ளியோ இல்லையோ, இது நாங்கள் தமிழருக்கு செய்கிற துரோகம்.
அவங்களுக்கு நன்றி சொல்றேன்.
ஆகவே நாங்கள் எல்லாரும் எங்க போவோம்?
நாங்கள் போய் சிலம்ப போய் சுத்துவோம், ஒருக்கா சிலம்ப சுத்துவோம்.
ஓகே, எல்லாரும்
ஒட்டுமொத்த உயிரினங்கள், ஒட்டுமொத்த மனிதர்கள் எல்லாருக்குமான ஒரு கொண்டாட்டம் தான்.
வாங்கோ எல்லாரும்.
பொங்கல் விழா.
ஸ்தானுக்கு போவோம் வாங்கோ.
வாங்கோ அலேசி சித்துப்பிள்ளை.
பொங்கலோ பொங்கல்.